நமக்கு இந்த முந்தைய இதற்கு முந்தைய தரங்கள்ல நம்ம படித்திருப்போம் என்ன மாதிரி சுற்றளவு கண்டுபிடிக்கணும். ஒரு முக்கோணத்தினுடைய சுற்றளவு அப்படின்னா என்ன செய்யணும்? ஒரு முக்கோணியினுடைய மூன்று பக்க நீளங்களையும் கூட்டும் போது சுற்றளவு வரும். சரியா? அந்த மாதிரி ஒரு சதுரத்தினுடைய சுற்றளவு கண்டுபிடிக்க என்ன செய்வோம்? அதனுடைய நான்கு பக்க நீளங்களும் சமனாக இருக்கும். ஆகவே அதனை கூட்டும் போது நமக்கு அதனுடைய சுற்றளவு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு செவ்வகத்தின் சுற்றளவு கண்டுபிடிக்க எதிர்பக்க நீளங்கள் சமனாக இருக்கும். ஆகவே அதனை கூட்டும் போது நான்கு பக்க நீளங்களையும் கூட்டி கண்டுபிடிக்கலாம். இணைகரத்தின் சுற்றளவுனா அதே மாதிரிதான். சாய் சதுரத்தின் சுற்றளவு அது என்ன செய்வோம்? நான்கு பக்க நீளங்களையும் கூட்டுவோம். சரிவகத்தின் சுற்றளவு நான்கு பக்க நீளங்களையும் கூட்டுவோம். சுற்றளவு அப்படின்னா அதனுடைய எல்லையிலுள்ள நீளங்களின் கூட்டுத்தொகை. சரியா? அதனுடைய விளிம்புகளின் நீளங்களின் கூட்டுத்தொகையை தான் நம்ம ஒரு தள உருவத்தின் சுற்றளவு அப்படின்னு சொல்றோம். நம்ம இங்க நம்ம முக்கியமா என்னென்ன விடயத்தின் சுற்றளவு கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வட்டம். ஓகே, வட்டத்தின் சுற்றளவு நமக்கு பேசிக்கா வட்டத்தின் சுற்றளவுக்கு என்ன சமன்பாடு பயன்படுத்துவோம் அப்படின்னு தெரியும். வட்டத்தினுடைய மையம் இது. சரியா? இது வட்டத்தினுடைய மையம். மையத்திலிருந்து பரிதிக்கு வரையப்படும் நேர்கோடு. எல்லா விடயமுமே நம்ம ஆரம்பத்துல இருந்து பார்ப்போமே. வட்டத்தினை உருவாக்கும் ஆரம்ப புள்ளி மையம் எனப்படும். மையம் எனப்படும். அதே மாதிரி இந்த வட்டத்துல இருக்குதானே இந்த வளைந்த விளிம்பு, வட்டத்தின் இந்த வளைந்த விளிம்பு வந்து பரிதி அப்படின்னு சொல்லுவோம். வளைந்த விளிம்ப பரிதி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து ஆரை நான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நமக்கு ஆல்ரெடி தெரியும். மையத்திலிருந்து பரிதிக்கு வரையப்படும் நேர்கோட்டின் நீளம் ஆரை ஆகும். மையத்திலிருந்து பரிதிக்கு வரையப்படும் நேர்கோடு, வளைந்த கோடெல்லாம் வரையக்கூடாது. சரியா? சரியா நம்ம நேர்கோடு ஒண்ணு வரையும் போது இதனுடைய நீளம்தான் ஆரையாக இருக்கும். ஆரையாக இருக்கும். அதை நம்ம கால்குலேஷன் செய்யும் போது ஆரைய சிம்பிள் ஆர் அப்படின்ற எழுத்துல எடுத்துக்கொள்வோம். ஆரை வந்து சிம்பிள் ஆர் அப்படின்ற எழுத்துல எடுத்துக்கொண்டுதான் நமக்குரிய கால்குலேஷன்ஸ் செய்வோம். சரி, இந்த இடத்துல பார்ப்போம். ஆஹ் ஆரம்பத்துல இந்த வட்டத்தினுடைய சுற்றளவு. சரியா? இந்த வட்டத்தினுடைய சுற்றளவுனா என்ன பாருங்க, ஈஸியான விடயம் தானே. வட்டத்தை சுற்றியுள்ள நீளத்தின் கூட்டுத்தொகை, அதாவது இந்த வட்டத்தினுடைய விளிம்பு, வட்டத்தினுடைய விளிம்பின் நீளம், அதை தான் நம்ம பரிதின்னு எழுதியிருக்கோம். வட்டத்தின் சுற்றளவை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாருங்க, இந்த இடத்துல சுற்றளவு அப்படின்னு நம்ம என்னத்தை சொல்றோம் அப்படின்றது கிளியரா விளங்கணும். இந்த வளைந்த விளிம்பின் நீளத்தை தான் சுற்றளவுன்னு சொல்றோம். வட்டத்தின் சுற்றளவை ஒரு சிறப்பு பெயர் சுற்றளவு அப்படின்னு நம்ம சாதாரணமா சொல்லாம பரிதியின் நீளம் அப்படின்னு சொல்லுவோம். பரிதியின் நீளம், அதாவது வட்டத்தின் சுற்றளவுக்கு இன்னொரு பெயர் நம்ம பயன்படுத்துவோம், அதுதான் பரிதியின் நீளம்.
பரிதியின் நீளம். இந்த பரிதியின் நீளம் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன சமன்பாடு? Two five R. Okay, two five R. Two அப்படின்றது ஒரு இலக்கம். சரியா? இந்த கால்குலே இந்த சமன்பாடு வந்து கணிதவியலாளர்களால கண்டுபிடிக்கப்பட்டது. கண்டுபிடிக்கப்படும் போதே அதுல இரண்டு அப்படின்ற ஒரு விடயம் வந்திருக்கு. சரியா? அது ஏன் வந்தது அப்படின்றது நமக்கு டீட்டெயிலா தேவையில்ல. இப்படி இரண்டு எழுதணும் அப்படின்றது நமக்கு தெரியும். டூ ஃபைவ் ஆர். ஃபைவ் அப்படின்றது என்னது? ஒரு மாறிலி. ஃபைவினுடைய பெருமானம் எப்பயுமே இருபத்தி இரண்டின் கீழ் ஏழாக இருக்கும். சரியா? பின்னத்துல எழுதணும்னா இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழு, அல்லது நம்ம தசமத்துல எழுதணும்னா பைய வந்து மூன்று தசம் ஒன்று நான்கு அப்படின்னு எழுதலாம். பை இதை நோட் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. பை வந்து இவ்வாறு எழுதலாம், அல்லது இர இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழு. இந்த ரெண்டு விட ரெண்டு மாதிரியும் பையனுடைய பெருமானத்தை எழுதி காட்டலாம். அடுத்து ஆர் அப்படின்றது நம்ம ஒவ்வொரு வட்டத்தினுடைய பரிதியின் நீளம் கண்டுபிடிக்கும் போதும் டூவும் ஃபைவும் எல்லா இடத்துலயும் சமன் தான். டூவும் ஃபைவும் எப்பயுமே மாறாது. ஆனா ஆரை இது ஒரு சிறிய வட்டமா இருந்தா யோசிச்சு பாருங்க, இதனுடைய ஆரை சிறியது. இதே நம்ம ஒரு பெரிய வட்டத்தை கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அதனுடைய உம் சுற்றளவு கண்டுபிடிக்கிறோம்னா அதனோட ஆரை பெரிதா இருக்கும். ஆகவே ஆரை வந்து குறிப்பிட்ட வட்டத்தினுடைய ஆர், சிம்பிள் ஆர் அப்படின்றது குறிப்பிட்ட வட்டத்தினுடைய ஆரையாக இருக்கும். சரி, இப்போ இந்த வட்டம் நமக்கு தெரியும். வட்டத்தினுடைய பரிதி எவ்வாறு கண்டுபிடிக்கிறது அப்படின்றது தெரியும். இது சம்பந்தமான சில வினாக்கள் செய்து பார்ப்போம். அதாவது ஒரு வட்டம் தரப்படும் போது அதனுடைய பரிதி எவ்வாறு கண்டுபிடிக்க போறோம். பரிதின்னு சொல்றதுல பரிதியினுடைய நீளம். இதுல பாருங்க, இந்த வட்டத்தினுடைய ஆரை வந்து நான் உங்களுக்கு பதினான்கு சென்டிமீட்டர் அப்படின்னு தாரேன். வட்டத்தினுடைய ஆரை வந்து தரப்பட்டுள்ளது பதினான்கு சென்டிமீட்டர் என. இதனை வைத்துக்கொண்டு இந்த வட்டத்தின் பரிதியின் நீளத்தை கண்டுபிடிக்க வேண்டும். பரிதியின் நீளம் கண்டுபிடிக்க என்ன சமன்பாடு? Two five R. Two five R. இதுல டூ அப்படின்றது எப்பயுமே மாறாது. ஃபைவ் அப்படின்றது இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழு. ஆரைக்கு பதிலா பதினான்கு சென்டிமீட்டரை பிரதியிடணும். பதினான்கு சென்டிமீட்டர் பிரதியிடப்பட வேண்டும். இதுல வந்து சுருக்கக்கூடிய விடயங்களை சுருக்கலாம். நான்கையும் பதினான்கையும் சுருக்க முடியும். ஓகே, நான் சாரி ஏழையும் பதினான்கையும் சுருக்க முடியும். ஓர் ஏழு ஏழு, ஈரேழு பதினான்கு. இதற்கு அடுத்து பெருக்கிறத பெருக்கிடலாம். சரியா? இது பெருக்கலாம் பாருங்க. ஈரு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நான்கு, நாற்பத்தி நான்கு இரண்டால பெருக்கணும்னா எண்பத்தி எட்டு சென்டிமீட்டர், எண்பத்தி எட்டு சென்டிமீட்டர். இவ்வாறு தான் இதற்குரிய விடையை எழுதப்பட வேண்டும். இலகுவான விடயம்தான். டூ ஃபைவ் ஆர் அந்த சமன்பாட்டுல டூ எவல் டூ எழுதி அதற்கு அடுத்து ஃபைவினுடைய பெருமானத்தை எழுதி ஆரையும் அதில் பிரதியிட போறோம். அடுத்து இன்னொரு வட்டம் நமக்கு இருக்கு. இந்த வட்டத்துல பார்ப்போம். பரிதி நீளம் கண்டுபிடிக்க போறோம். ஆனா இந்த இடத்துல நமக்கு ஆரை தரப்படவில்லை. இந்த இடத்துல நமக்கு விட்டம் தரப்பட்டுள்ளது. இந்த வட்டத்தினுடைய விட்டம் தரப்பட்டுள்ளது. உம் எடுத்துக்கொள்ளும் உதாரணத்துக்கு எழுபது மில்லி மீட்டர் அப்படின்னு தரப்பட்டுள்ளது வட்டத்தினுடைய விட்டம். நம்ம இந்த இடத்துலையும் பரிதியின் நீளம் கண்டுபிடிக்க போறோம். சமன்பாடு கட்டாயம் எழுதிதான் செய்யணும். Two five R two five R two five இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழு. ஆரைக்கு பதிலாக டிரெக்டா கொண்டு போய் எழுபதை நம்ம பிரதியிட முடியாது. என்ன பாருங்க, எழுபதுன்றது ஆறு இல்லையே, எழுபதுன்றது விட்டம். அப்ப விட்டத்துல இருந்து ஆரை கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? நமக்கு தெரியும் இரண்டு ஆரைகள், இங்க ஒரு ஆரை இங்க ஒரு ஆரை, இரண்டு ஆரைகள் ஒருமிக்க இணையும் போது விட்டம் கிடைக்கும். ஆகவே அதிலிருந்து விட்டம் நமக்கு தெரியும் தானே, விட்டத்தை ரெண்டால பிரித்தோம்னா ஆரை கிடைக்கும், ஆரையை ரெண்டால பெருக்குனா விட்டம் கிடைக்கும். அவ்வளவுதான் அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில உள்ள தொடர்பு. இப்ப எழுபது மில்லி மீட்டரை இரண்டால பிரித்து முப்பத்தி ஐந்து மில்லி மீட்டர் எடுத்துக்கொள்றோம். இது ஏன் செய்யறோம்? ஆரைய கண்டுபிடிக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம இந்த இடத்துல ஆறு தானே பிரதியிடணும், ஆரையை தான் கொண்டு போய் இந்த இடத்துல பிரதியிட போறோம். டிரெக்டா எழுபதை போட்டு வைத்திடக்கூடாது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன செய்வாங்க, இப்படி ஒரு படத்தை பார்த்துட்டா எழுபதை கொண்டு போய் டிரெக்டா பிரதியிட்டுறது. ஆனா அப்படி செய்யக்கூடாது. ஆரையா விட்டமான்றது இன்னொரு முறை செக் பண்ணி பார்க்கணும். ஆரை முப்பத்தி ஐந்து மில்லி மீட்டர். இப்ப பார்ப்போம், சுருக்கக்கூடிய சுருக்குவோம். இங்க என்னென்னத்தை சுருக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழையும் முப்பத்தி ஐந்தையும் சுருக்கலாம். ஓர் ஏழு ஏழு, ஐ ஏழு முப்பத்தி ஐந்து, ஐ ஏழு முப்பத்தி ஐந்து. இதற்கு அடுத்து பெருமானங்களை பெருக்கி எழுதுவோம். எல்லாமே பகுதி என்ன தானே இருக்கு. ஈரு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நான்கு, நாற்பத்தி நான்கு ஐந்தால் பெருக்கும் போது இருநூற்றி இருபது, இருநூற்றி இருபது மில்லி மீட்டர் அப்படின்னு வரும். இருநூற்றி இருபது மில்லி மீட்டர். இவ்வாறு தான் பரிதியின் நீளம் கண்டுபிடிக்க வேண்டும். பரிதியின் நீளம் தான் கண்டுபிடிக்கிறோம். ஆகவே இதற்கு வந்து வர்க்கம் அதெல்லாமே போடக்கூடாது. பரப்பளவுக்கு தான் வர்க்கம் போடுவோம். இது ஜஸ்ட் ஒரு நீளம் தானே, நீளம் தானே கண்டுபிடிக்கிறோம். அதற்கு சென்டிமீட்டர், மில்லிமீட்டர் அல்லது மீட்டர், அதுலதான் உங்களுடைய அலகுகள் தரப்பட வேண்டும். முதலாவது கேள்வியில முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் அதுதான் விட்டமாக தரப்பட உள்ளது. அப்ப ஆறை கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? முப்பத்தி ஐந்து இரண்டால பிரிக்கணும். முப்பத்தி ஐந்து இரண்டால பிரித்தீங்கன்னா உங்களுக்கு தசம பெருமானம் ஒன்று வரும். தசம பெருமானத்தை விட பின்னமாவே வைத்து கொண்டு செய்யலாமா? யோசித்து பாருங்க. இப்படி ஒரு பெருமானம் தரப்படும் போது இதிலிருந்து ஆறை கண்டுபிடிக்க முதலாவது அது இரண்டால பிரிக்கணும். விட்டதா இரண்டால பிரித்தோம்னா ஆறை. ஆகவே இந்த பின்னமாவே வைத்து கொண்டுங்க, பின்னமாவே நம்ம பிரதி பிரதியிடலாம். இதுல உம் பரிதியின் நீளம், அதை சி அப்படின்னு சொல்லுவோம், கேபிட்டல் சி சர்க்கம்ஃபரன்ஸ். அது வந்து டூ ஃபைவ் ஆர் இதற்கு சமனா இருக்கும். இரண்டு அப்படி இருக்கும். ஃபைவ் இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழு, ஆறுன்றது வந்து ஆறு. ஆறை எவ்வளவு கண்டுபிடிச்சிட்டோம்? முப்பத்தி ஐந்தின் கீழ் ரெண்டு. தசமமா மாற்றி போடணும்னு அவசியம் இல்லை, முப்பத்தி ஐந்தின் கீழ் இரண்டுனே வைத்துக்கொண்டு நம்ம செய்யலாம். முப்பத்தி ஐந்தின் கீழ் இரண்டுன்னு வைத்துட்டு இப்ப நம்ம சுருக்கக்கூடியதை சுருக்குவோம். ஏழு பகுதி எண், முப்பத்தி ஐந்து தொகுதி எண் சுருக்கலாம். ஒரு ஏழு ஏழு, ஐ ஏழு முப்பத்தி ஐந்து. அதே மாதிரி இந்த ரெண்டு பாருங்க, இந்த ரெண்டு பகுதி எண், இந்த ரெண்டு தொகுதி எண். ஆகவே இரண்டையும் இரண்டையும் சுருக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு. இதற்கு அடுத்தபடியா எல்லாமே பெருக்கி வச்சிடலாம். மிகுதியா இருக்குது. ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ஐந்தால பெருக்குனீங்கன்னா நூற்று பத்து, நூற்று பத்து. பகுதி எண்ல ஒண்ணுதானே இருக்கு. நூற்று பத்து ஒன்றால வகுத்தாலும் நூற்று பத்தே தான் வரும். நூற்றி பத்து சென்டிமீட்டர், நூற்றி பத்து சென்டிமீட்டர். இதுதான் உங்களுடைய சி, அதாவது பரிதியின் நீளமாக இருக்கிறது. பரிதியின் நீளம். இரண்டாவது சந்தர்ப்பத்துல பார்ப்போம். சி சமன் டூ ஃபைவ் ஆர். இங்கேயும் அதே மாதிரிதான். இங்கே டிரெக்டா ஆர் தந்திருக்கிறதுனால அதை நம்ம தனியா கண்டுபிடிக்க தேவையில்லை. இரண்டு தர ஃபைவ்க்கு பதிலாக இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழு தர ஆறை எவ்வளவு? இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒரு மீட்டர். சுருக்குவோம். ஏழும் இருபத்தி ஒன்றும் சுருக்கலாம். ஓர் ஏழு ஏழு, மூ ஏழு இருபத்தி ஒன்று. இதற்கு அடுத்து என்ன செய்யணும்? பெருக்கக்கூடியதை பெருக்கிடுவோம். ஈரு இருபத்தி ரெண்டு ஆஹ் நாற்பத்தி நான்கு, நாற்பத்தி நான்கு மூணு நாலு பெருக்குனீங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு. நூற்றி முப்பத்தி ரெண்டு அலகு வந்து மீட்டர்ல வரணும். அலகு வந்து மீட்டர்ல வரணும். இவ்வளவுதான் இதற்குரிய விடை.